Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது UltraTech Cement. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 11,847ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 11,110ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 0.2 தான் இருக்குது வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட். ஆனால் பிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான 25, மேக்ஸிமம் லெவலான 25 கடந்து 49ங்கிற லெவலில் இருக்கிறான். பிபி நம்மளுடைய மேக்ஸிமம் லெவலான 5ங்கிறத 0.3 வந்து கடந்திருக்கிற, ஆல்மோஸ்ட் ஈக்குவல்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இவங்களோட பிஏ பொறுத்த வரைக்கும் சரி, இவங்களுடைய இபிஎஸ் லெவல் எப்போ வந்து ஸ்டாக்னேட் ஆனாலும் இல்லாட்டி க்ரோத்து கம்மியானாலும் நமக்கு வந்து கரெக்ஷன் வந்து கொஞ்சம் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஆனால் இங்கே கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 39 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 29 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 8 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 36% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னாக்கா 2% குறைஞ்சிருக்கு. சரி, Q to Qல என்னதான் நிலவரம்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2400 கோடி ரூபாய்க்கு Q to Qல வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா பாதியாக குறைஞ்சு போச்சு, 820ன்னு வந்திருக்கு. போன தடவை 1696, நம்ம 1600 ரவுண்ட் அப் பண்ணோம்னா 820ன்னு வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் பாதியாக குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் இபிஎஸ் உடைய லெவலும் பாதியாக குறைஞ்சு போச்சு, 28.5ன்னு இருக்குது. அப்போ இந்த மாதிரியான சூழலில் கரெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இபிஎஸோடைய டிடிஎம்மும் பார்த்தோம்னாக்க 226 அப்படிங்கிற லெவலில் குறைஞ்சு போச்சு. ஸோ இப்போ இது கீழே அப்படியே வந்துருச்சு. எதோட ரிப்ளிகாவாக இருக்குது? போன வருஷம் டிசம்பர் மாதத்தோடைய ரிப்ளிகாவாக இருக்குது. போன வருஷம் டிசம்பர் மாதத்தில் என்ன வச்சுருந்தாங்களோ அது இப்போ செப்டம்பரில் போய் வைக்கிறாங்க. அப்போ மார்ச் மாதம் வச்சதை வந்து அடுத்து டிசம்பர் மாதம் வச்சாங்கன்னா 242ன்னு சொல்லிட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்கும். எப்படி பேட்டர்ன் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.17% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.20% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டாக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 893லேருந்து 6300 அப்படிங்கிற லெவலில் நமக்கு இருக்குது. ஆனால் யதார்த்த சூழலில் இது கட்டில் 5000 ரூபா கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். அதனால நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகிறோம். பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகும்போது பிரேக் பாயிண்ட் வந்து 11,739ன்னு இருக்குது. இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், 11,739 தாண்டி R1ஓடைய பாட்டம் லெவல் வரைக்கும் வந்து செப்டம்பர் மாதம் போயிட்டு அப்படியே S2 வரைக்கும் இறங்கிட்டு, S2 வரைக்கும் இறங்கிட்டு இப்போ பிரேக் பாயிண்ட்டை உடைக்க மாட்டாமல் திருப்பி கீழே கரெக்ஷன் எடுக்கிறான். ஒன்று இது டவுன் ட்ரெண்டா இல்லை புல் பேக் எடுக்கிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சப்போஸ் இவன் புல் பேக் எடுத்தான்னு வச்சுக்கோமே, என்ன ஆகும், புல் பேக் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துலயே புல் பேக் எடுக்கிறான்னு வச்சுக்கோமே, புல் பேக் எடுத்தான்னாக்க பிரேக் பாயிண்ட்டை வந்துட்டு எகைன் திருப்பி இதோட மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி இந்த லெவல்லையோ வந்துட்டு இவன் வந்து R1ஓட இது உடைக்கணும். ஏன்னா இந்த இடத்துல தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இதை உடைக்கணும். உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம வந்து பார்த்துக்கணும். சரி, இப்போ பிரேக் பாயிண்டோடைய லெவல் நம்ம பார்த்தோம்னா 11,739. இது புல் பேக் ஆக்ட் ஆகி அப்படியே வந்து புல்லிஷ் ட்ரெண்டு ஃபாலோ ஆகி பிரேக் பாயிண்ட்டை உடச்சி புல்லிஷ் ட்ரெண்டு ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னாக்க R1ங்கிறது 12,227லேருந்து 12,529, R2 12,775லேருந்து 12,927, R3 13,415லேருந்து 13,717. சரி, இப்போ இவன் வந்து மேலே ஏறுனா அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ டவுன் ட்ரெண்டில் இருக்கிறான். ஆல்ரெடி R1 உடச்ச R2 வரைக்குமே வந்துட்டான். சரி, இப்போ இவன் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கிறான். டவுன் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து S1 வந்து 11,341லேருந்து 11,435 அதெல்லாம் உடச்சி கீழே இறங்கி R2ல சப்போர்ட் எடுத்து தான் மேலே போயிருக்கிறான். இப்போ S2ல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போயிருக்கிறான். இப்போ S2 வந்து 10,738லேருந்து 10,552. இந்த இடத்துல இப்போ வந்து முதல்ல வந்து என்ன பண்ணியிருக்கிறான், S2ஓட டாப் லைனில் டாப் இதில் வந்து லெவலில் சப்போர்ட் எடுத்து மேலே போயிட்டு இப்போ பாட்டம் லைனில் வந்து பாட்டம் லெவலில் சப்போர்ட் எடுத்து திருப்பி மேலே போயிட்டு இப்போ அடுத்து S3க்கு வரப்போறானாங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால் டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா இதான் பார்க்கணும். அப்போ S3யோட லெவல் 10,247லேருந்து 10,153 அதை உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சில் வந்து அவன் சப்போர்ட் எடுக்கிறது 9,000 அந்த ரேஞ்சுக்கு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். 9,000 உடைச்சான்னா இது ரொம்ப கீழே இறங்கி போகும். ஸோ இப்போ தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.